கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச மருந்து. கண்ணாடி மாட்டியிருக்கும் நபர்கள் கண்ணாடி கழட்டுவதற்கு இலவச மருந்து. அந்த மருந்துடைய பேர் என்ன, அது எங்கே கிடைக்கும், அதோட இலவச கேம்ப் முகாம்கள் எங்கே நடக்குது, இந்த முகாமுக்கு வர முடியாதவங்க வீட்லேயே வாங்கி அந்த மருந்தை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் ஆன்லைன் வகுப்பு மூலியமாக விருப்பத்தொகை வகுப்பாக கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். அந்த மருந்துக்கு பெயர் கலிக்கம். மாதம் ஒரு சொட்டு கண்ணில் போட்டால் போதும். பன்னெண்டு மாதம் பன்னெண்டு சொட்டு உங்களுக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகிறது. கண்ணாடி மாட்டிட்டு இருக்கவங்க கழட்டிடலாம். இது சம்பந்தப்பட்ட முழு விவரமும் ஒரு மணி நேரத்தில் தெளிவாக நண்பர் மங்களா பிரபு அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுப்பார். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி அப்படிங்கிற ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புடைய சிறப்பு என்னன்னா, சிவவாக்கியர்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் கண்ணாடி கழட்டும் பயிற்சின்னு ஒரு நாள் நேரடி வகுப்பு பல வருடமாக நடத்தி வருகிறார். இதற்கு கட்டணம் மூவாயிரம் ரூபாய். எனது வேண்டுகோளுக்கு இணங்க அந்த மூவாயிரம் ரூபாய் பயிற்சியை விருப்பத்தொகையாக ஆன்லைன் மூலமாக முதல் முதலில் கற்றுக் கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறார். அம்பகம் கண்ணாடியும் கழட்டும் பயிற்சியில் முதல் நான்கு நாட்களில் திரு சிவவாக்கியர் அவர்கள் தனது மூவாயிரம் ரூபாய் வகுப்பை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அதுல கல்லீரல் பயிற்சின்னு ஒன்று இருக்கும், ப்ராக்டிக்கல் பயிற்சி, கிளாக் கடிகார பயிற்சின்னு இருக்கும், நிறைய டிப்ஸ் இருக்கும். அஞ்சு நாளில் நான்கு நாட்கள் சிவவாக்கியர் அவர்கள் கண்ணாடி கழட்டும் பயிற்சி நடத்துவார். கடைசி ஒரு நாளில் கலிக்கம் சம்பந்தமாக மங்களா பிரபு அவர்கள் பேசுவார்கள். நடுவில் நான் கண் சம்பந்தமா நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவேன். நானும் சிவவாக்கியர் அவர்களும் மங்களா பிரபு அவர்களும் இணைந்து நடத்தும் இந்த அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இதில் யார் கலந்துக்கலாம்னா, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் கலந்துக்கலாம், எல்லா வயதினரும். குறிப்பா இது இந்த பயிற்சியோட நோக்கமே கண்ணாடி கழட்டும் பயிற்சி.
இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு. விருப்பத்தொகை அப்படிங்கிறது குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அம்பகம் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதை புக் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக மட்டுமே புக் செய்ய முடியும். எனவே அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.